Praise Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏசப்பா இன்னொரு பேசின வார்த்தை ஏசாயா நாற்பத்தி மூணாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ஆமென். ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றது, ஏசப்பா அந்த நாள் உங்களை பெயர் சொல்லி அழைக்க போறாரு. நீ தான் என்னுடையது நான் ஏசப்பா வந்து சொல்ல போறாரு. ஏசப்பா அந்த நாளை கூட சொல்றாரு. அநேக பேர் வந்து நம்மளை வந்து ஒதுக்கியிருக்கலாம், நம்ம பேரை கூட சொல்லி கூப்பிடாத நிலைமையில கூட நம்மளை ஒதுக்கியிருக்கலாம், அவமானப்படுத்திருக்கலாம், நம்மள ஒரு தள்ளப்பட்ட கல்லா நம்மளை பார்த்துருக்கலாம். ஆனால் ஏசப்பா சொல்றாரு, யார் உன்னை தள்ளுனாங்களோ, யார் உன்னை ஒதுக்குனாங்களோ, உன்னை தான் நான் வந்து பெயர் சொல்லி அழைக்க போறேன். யார் உன்னை தள்ளினாலும் அவங்க முன்பாக நான் வந்து உன்னை உயர்த்த போறேன் ஏசப்பா அந்த நாளை கூட சொல்றாரு. நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, ஏசப்பா அவங்க கூட இருக்கிறாரு. யார் ஒதுக்குனாலும் பரவாயில்ல, யார் உங்களை தள்ளினாலும் பரவாயில்ல, ஏசப்பா நிச்சயமா உங்க வாழ்க்கையில பெரிதான அற்புதங்களை ஏசப்பா உங்க வாழ்க்கையில செய்ய போறாரு. நீங்க அவரை மட்டும் நம்புனீங்கன்னா நிச்சயமா ஏசப்பா உங்களை பெயர் சொல்லி அழைப்பாரு. நீ என்னுடையவன் என்று உரிமையா ஏசப்பா சொல்லுவார். ஏசப்பா இந்த வார்த்தை